வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, அதாவது தனக்கு பாத்தியப்பட்ட ஒரு அசையா சொத்தை வந்து ஏ என்பவருக்கு உயிலாக எழுதி கொடுத்துட்டேன், அதே சொத்தை மீண்டும் பி என்பவருக்கு கிரயமாக எழுதி கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ வந்து அந்த ஏ என்பவருடைய உயில் பத்திரம் செல்லுமா அல்லது பி என்பவருடைய கிரய பத்திரம் செல்லுமா என்று ஒரு வழக்கு ஒன்று தொடரப்பட்டது. அந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் வந்து தற்போது ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பில் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டுமென்றால் நமது யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள், சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், அரசாணைகள், உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட முன் தீர்ப்புகள், இது எல்லாமே உங்களுக்காக பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இந்த வீடியோவில் வரக்கூடிய பதிவுகள் எல்லாமே ஒரு ஆலோசனைகளை தவிர நிரந்தரமான தீர்வு அல்ல. பொதுவாக என்னுடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்தாலும் சரி, அல்லது தனக்கு பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, அந்த சொத்தில் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத பட்சத்தில் அதை வந்து இந்திய பதிவு சட்டத்தின் கீழே பதிவுத்துறை மூலியமாக சட்டப்படி ஏ என்பவருக்கு உயிலாக அந்த சொத்தை எழுதி கொடுத்துட்டேன். ஆனால் அந்த ஏ என்பவருக்கு தெரியாமலும் ஏ என்பவருடைய உயிலை வந்து கேன்சல் பண்ணாமலும் மீண்டும் அதே சொத்தை வந்து பி என்பவருக்கு வந்து கிரயமாகவோ அல்லது தான செட்டில்மெண்ட்டாகவோ எழுதி கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நான் இறந்ததுக்கு பிறகு அந்த சொத்துக்கு சட்டப்படியாக யார் உரிமை கொண்டாட முடியும்? அதாவது ஏ என்பவர் வந்து உயில் பத்திரம் வச்சுருக்காரு, பி என்பவர் வந்து கிரயமாகவோ அல்லது தான செட்டில்மெண்ட்டோ வச்சுருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ இந்த இடத்துல வந்து சட்டப்படி யார் உரிமை கொண்டாட முடியும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோடைய முக்கியமான தலைப்பாக இருக்கிறது. இதை இன்னும் உங்களுக்கு எளிதாக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எனக்கு சொந்தமான எல்லா சொத்தையும் ஏ என்பவருக்கு கடந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்திய பதிவு சட்டத்தின் கீழே பதிவுத்துறை மூலியமாக சட்டப்படி என்னுடைய சொத்து முழுவதையும் ஏ என்பவருக்கு உயிலாக எழுதி கொடுத்துட்டேன். ஆனால் அந்த ஏ என்பவர் வந்து எனக்கு சொந்த நபராக இருக்கலாம் அல்லது சொந்தம் இல்லாத நபராக கூட இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த ஏ என்பவருக்கும் எனக்கும் ஏற்பட்ட ஒரு முன் விரோதத்தின் காரணமாக ஏ என்பவருக்கு தெரியாமலும் ஏ என்பவருடைய உயில் பத்திரத்தை வந்து கேன்சல் பண்ணாமலும் என்னுடைய அடிப்படை தேவைக்காக அந்த ஏக்கு எழுதி கொடுத்த அந்த சொத்து முழுவதையும் கடந்த ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பி என்பவருக்கு வந்து கிரயமாக என்னுடைய சொத்தை வந்து விற்றுட்டேன் அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நான் உயிரோடு இருக்கும்போது என்னுடைய சொத்தை வந்து சட்டப்படி யார் உரிமை கொண்டாட முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பி என்பவர் தான் சட்டப்படி என்னுடைய சொத்தை வந்து உரிமை கொண்டாட முடியும். நான் உயிரோடு இருந்தாலும் சரி அல்லது என்னுடைய இறப்புக்கு பிறகு சட்டப்படி இந்த பி என்பவர் தான் அந்த சொத்தை வந்து கிரயமாக வாங்கியிருக்காரு. அவர் மட்டும்தான் அந்த சொத்தை வந்து உரிமை கொண்டாட முடியும். ஏன் இந்த ஏ என்பவர் வந்து சட்டப்படி உரிமை கொண்டாட முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் உயிரோடு இருக்கும்போது அந்த ஏ என்பவருக்கு வந்து உயிலாக எழுதி கொடுத்துருக்கேன். ஆனால் நான் உயிரோடு இருக்கும்போதே அந்த சொத்தை வந்து மீண்டும் பிறருக்கு வந்து பி என்பவருக்கு வந்து கிரயமாகவோ அல்லது தான செட்டில்மெண்ட்டாகவோ கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ வந்து உயில் செல்லாது, தானமாகவோ அல்லது கிரயமாகவோ கொடுத்த அந்த பத்திரம்தான் செல்லும் அப்படிங்கிறதான் இந்த சட்ட விதியானது சொல்லுகிறது. அதைத்தான் நமது சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பில் வந்து வழக்கில் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வழக்கில் வந்து இதே மாதிரி ஒரு நபர் வந்து உயிரோடு இருக்கும்போது உயில் எழுதி கொடுத்துருக்காரு. அந்த நபருக்கு தெரியாமலே அந்த சொத்தை வந்து பிறருக்கு கிரயமாக வித்திருக்காரு. அப்படிங்கிற பட்சத்தில் சட்டப்படி அவர் உயிரோடு இருக்கும்போது யாருக்கு கடைசாக அந்த சொத்தை வந்து கிரயமாகவோ அல்லது தான செட்டில்மெண்ட்டாகவோ செய்திருக்காரோ அவர் தான் அந்த சொத்துக்கு உரிமையாக வர முடியும் அப்படிங்கிறதான் அந்த தீர்ப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த தீர்ப்புடைய நகல் காப்பியை வந்து என்னுடைய வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அதை போயிட்டு டவுன்லோட் பண்ணி படித்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த ஏ என்பவர், அதாவது என்னுடைய சொத்தை வந்து உயிலாக பெற்ற அந்த ஏ என்பவர் வந்து சட்டப்படி என்னுடைய சொத்தை வந்து எப்போது உரிமை கொண்டாட முடியும் அப்படின்னா, நான் உயிரோடு இருக்கும்போது அந்த ஏ என்பவருக்கு வந்து உயிலாக என்னுடைய சொத்தை வந்து எழுதி வச்சுருக்கேன். ஆனால் அதே சொத்தை வந்து பிறருக்கு தான செட்டில்மெண்ட்டாகவோ அல்லது கிரயம் எதுவுமே செய்யாமல் நான் இறந்திருந்தேன் அப்படின்னா சட்டப்படி ஏ என்பவர் தான் என்னுடைய சொத்துக்கு வந்து முழு முழு உரிமையாளராக வர முடியும். ஆனால் நான் உயிரோடு இருக்கும்போதே ஏ என்பவருக்கும் எனக்கும் ஏற்பட்ட ஏதோ ஒரு பிரச்சனைனால அதே சொத்தை வந்து மீண்டும் பிறருக்கு வந்து கிரயமாகவோ அல்லது தான செட்டில்மெண்ட்டாகவோ எழுதி வச்சுட்டேன் அப்படின்னா அந்த சொத்துக்கு அவர்கள் தான் அங்கே வந்து உரிமை கொண்டாட முடியுமே தவிர, நான் உயிரோடு இருக்கும்போது அந்த உயில் சார்ந்த நபரோ அல்லது நான் இறந்ததுக்கு பிறகு அந்த உயில் சார்ந்த அந்த நபரோ என்னுடைய சொத்தை வந்து உரிமை கொண்டாட முடியாது. அதைத்தான் இந்த தீர்ப்புலையும் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம எல்லோருக்குமே எழக்கூடிய ஒரு முக்கியமான சந்தேகம் என்ன அப்படின்னா, அதாவது ஏ என்பவருக்கு வந்து சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ண உயிலை வந்து கேன்சல் பண்ணாமல் எப்படி பிறருக்கு தானமோ அல்லது கிரயப்பத்திரமோ எழுத முடியும் அப்படிங்கிறது உங்களுடைய கேள்வியாக இருக்கிறது. ஆனால் ஒரு சொத்தை வந்து உயிலாக பதியப்பட்டு பிறகு அந்த சொத்தை வந்து கிரயம் செய்யும் போது அந்த உயில் பதியப்பட்ட நபருடைய அந்த பத்திரம் வந்து ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆயிரும் அப்படிங்கிறது தான் இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்டு. அதே மாதிரி அந்த சொத்தை வந்து யாருக்கு வேண்டுமானாலும் எத்தனை முறை வேண்டுமானாலும் உயிலை எழுதுறதுக்கு அந்த நபர் வந்து அதிகாரம் இருக்குது. அதாவது அந்த சொத்துடைய உரிமையாளர் வந்து உயிரோடு இருக்கும்போது அவருடைய சொத்தை வந்து எத்தனை பேருக்கு வேண்டுமானாலும் உயிலை வந்து மாற்றி மாற்றி எழுதி வைக்கலாம். ஆனால் எழுதின உயிலை வந்து ரத்து செய்யாமல் அந்த சொத்தை வந்து மீண்டும் பிறருக்கு மூன்றாவது நபருக்கு வந்து விற்பனையோ அல்லது தானமாகவோ செய்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் எத்தனை உயில் எழுதியிருந்தாலும் அந்த உயிலை அனைத்தும் ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆயிரும். கடைசியாக யாருக்கு அந்த பத்திரம் வந்து தானமாகவோ அல்லது கிரயமாகவோ அல்லது விடுதலை பத்திரமாகவோ எழுதியிருக்காங்களோ அவர் தான் அந்த சொத்துக்கு வந்து சட்டப்படி உரிமை கொண்டாட முடியும். நண்பர்களே, இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.